வணக்கம், என் பெயர் யாழினியன். நான் வட்டப்பாறை புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். வெத்தலை பாக்கு வாந்தியான்னு ஆயா தாசு துத்துச்சு. ஆயா ஆயா, இதுல மீற துட்டுத்து தல்பட்டாசு வாங்கினேன். சரின்னுச்சு ஆயா. போன வருஷம் இதே போல ஒரே டமாசு தான். என்ன கொஞ்சம் கஷ்டமாக தான் ஆகிப்போச்சு. வெங்கடேஷ் இல்லை வெங்கடேஷு, அவன்தான் புஷ்பானத்தை கையிலேயே புடிச்சி காட்டுவேனா, அப்படியும் புடிச்சி திச்சி தீச்சிட போறேன்னா தன்ராஜி. இவன் உடனே விசுக்குன்னு நெருப்பை வச்சுட்டானா, பொரிஞ்சி பொரிஞ்சி அழிஞ்சி போச்சு. ஆட்டி ஆட்டி பார்த்தான் பாரு, டமாலுன்னு வச்சிச்சு. கையெல்லாம் சொல சொலன்னு ஒரே ரத்தம். கிருஷ்ணன் தான் ஓடி போய் வாழை மட்டையை பிச்சாந்து சாறு புழிஞ்சு விட்டான். அஞ்சாறு இல்லை அஞ்சாறு, அதான் அந்த ஊட்டாண்ட கூட நாவமரம் இருக்குமே, அவன்ல டேய் டேய் ராக்கெட்டுக்கு குல்லா போட்டு விட்டா எப்படி இருக்குன்னு தொட்டாந்துச்சி தவுத்து ராக்கெட்டை விட்டானா, சொயிங்கன்னு மேலே போய் டமாலுன்னு வச்சிச்சா. செதறின தொட்டாந்துச்சியில் நெருப்பு இருந்துச்சு போல, பாண்டியன் வீட்டு மேலே வீந்து பத்திடுச்சு. துயா முயா அலறி அடிச்சுட்டுன்னு நெருப்பு அழிச்சாங்க. எந்தலையும் தான் அடிச்சாங்க. அதனால் நாங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து வட்டப்பாறைக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில தான் யோசின்னு ஆட்டுக்குட்டியை மடியில் தூத்தி வச்சு அதுக்கு தாது சுத்தின்னு இருந்தான். டேய் டேய், நாங்கள் போகிறோம், நீ வரலையான்னு கேட்டான் மோகன்தாஸு. நீங்க போங்கடா, நான் பின்னாடி வந்து வெடிக்காமல் இருக்கிற புஷ்பானத்தை வெடிக்க வைக்கிறேன்னா யோசின்னு. இப்படி தான் போன தடவை புஷ்பானத்தை வெடிக்க வைக்கிறேன்னு தாளால மெச்சாம்பாரு ராஜா. அவன் தட்டை நரமே பேத்துக்குச்சு. யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம நாங்களும் பட்டாசு பாதுகாப்பா வெடி வெடிக்கதான் வட்டப்பாறைக்கு கிளம்பிட்டோம். இப்போ எப்படி வெடி வெடிச்சோன்னு போய் வந்து சொல்கிறேன் என்ன. எல்லாருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.